என் தம்பி மாதிரி இருக்க. உனக்கு எனக்கு ஏணி வச்ச கூட எட்டாது.
நான் பரவாயில்ல, ஏணி வச்சாச்சும் பண்ணிக்கிறேன்.
என்னத்த
ஏதோ ஒண்ணு உனக்கு என்ன?
சரி, அப்படி இருந்தாலும் இருக்கட்டும்.
ஓய், இங்க பூவை எடுத்து பூவை எடுத்து வைக்கணும் பின்னால, நான் வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால.
எப்படி தெரியுமா? எப்படி பூ? ஆஹா,
ஏ மச்சான் மச்சான் மல்லிப்பூ வச்சா, ஏ மச்சான் மச்சான் மல்லிப்பூ வச்சா, வச்ச அதில என்னடி உண்டாச்சு?
மச்சான் மச்சான் மல்லிப்பூ வச்சா, ஆஹா,
இங்க பூவை எடுத்து, இங்க பூவை எடுத்து வைக்கணும் புள்ளியில, அத வைக்க போற கொண்டையில பாப்பா, கொண்டையில.
ஏய் கொண்டையிலையா?
ம்.
அதை வைக்கிறதுக்கு ஒரு பொருத்தம் வேணும்.
ஓ ஓ ஓ, அப்படியா?
உன்னை எனக்கு பிடிச்சிருக்கணும். ஆமா, அப்பதான் மாமா இங்க வாங்க ஒரு மலை மல்லிப்பூ வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
பிடிக்கலையா? ஆ சரிம்மா.
சரியா?
ஆ, அப்படியே இருந்துடும்.
இருந்தாலும் இருக்கட்டும்.
ஆ, எப்படி?
எப்படி தெரியுமா? என்னுடைய வேடத்தை பாராட்டி அண்ணன் சக்தி அவர்கள் எனக்காக 20 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்.
ஆ, பாராட்டி. ஆ, ஓ சக்தி அண்ணன். ஆமா ஆமா.
அவருடைய குடும்பமும் அவருடைய பிள்ளைகளும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்து நூறாண்டு வாழ வேண்டும் என்று இந்த மாரியம்மன் கோபுரம் எப்படி வளர்கிறதோ அது போல அவருடைய குடும்பமும் வளர வேண்டும் என்று நம்மனே பிரார்த்திக்கிறேன்.
ஆ ஆமா. ஆ, நூறாண்டு. சரி. ஆ ஆ, சரி,
ராமோஜெயம்.
அப்படியே ஆகட்டும்மா.
அப்படி இருந்துட்டாலும் எப்படி தெரியுமா?
ஆ, எப்படி?
சீரோங்கும் புகழ்பெற்ற திருவேற்காடு பேரோங்க வீட்டு வரம் தருகும் மண்ணை பாரோங்க கருமாரி சரிதை பாட பாலனுக்கு ஆசை தாயை எழுதலானேன்.
ஆமா ஆமாம்மா. ஆ, சரி.
நீரோடு கலந்திட்ட பால எண்ணம் நீக்கு சுமை கொள்ளுகின்ற பாவனை போல் பாரோர்கள் குறை நீக்கி காண வேண்டி பணிந்திட்டேனே, கற்றவர்களை மதித்திட்டேனே.
ஆ ஆமா. ஆ, அப்படியே ஆகட்டும்மா.
கோடிகள் கொடுத்தாலும் கிடைக்காதாரை, இன்பமும் துன்பமும் அறியாதாரை, மீண்டும் செல்ல முடியாதாரை, அது ஒரு தாயின் கருவறை மட்டுமே.
அரை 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 கருவறை மட்டுமே தான்.
ஒரு தாயின் கருவறையிலே ஒரு மனிதனாகப்பட்டவர் பிறக்காவிட்டால் இவ்விடத்திலே நம்மளை போல் நாடக கலைஞர்கள் ஆட முடியுமா?
ஆமா. ஆ, முடியாதும்மா.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவதை சாலம் நன்று.
தெய்வம் நன்றி.
அப்படி ஒரு குழந்தையாகப்பட்டவர்கள் ஒரு தாய் தந்தை சொல் கேட்டு நடக்க வேண்டும்.
ஆ, ஆமா, நடக்க வேண்டும்.
அப்படி நடந்தால் இந்த பூ உலகில் நம் வாழும் வரை சிறப்போடு வாழ்ந்திடலாம்.
ஆமா. ஆ, ஆமாம்மா.
அப்படி இருந்துட்டாலும் எப்படி தெரியுமா?
ஆ, எப்படி?
நமது பேரன்பிற்கும் பெரும் மரியாதைக்கும் உடைய நமக்கு நாடக ஆசிரியராக விளங்க வரக்கூடிய யாரு?
ஆ, ஆமா. ஆ, யாரு?
அறுநூத்து மலையை சேர்ந்த லிங்கம் ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் நவமட்ட செல்வம் ஆசிரியர் செல்வம் அவர்களுக்கும் மற்றும் மதுவர் செல்வம் அவர்களுக்கும் நம்ம நாடக குழுவிலே இணைந்து நடித்துக் கொண்டிருக்கும் அனைத்து நாடக கலைஞர்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்கும் இந்த மக்களுக்கு பொதுமக்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா. ஆ, ஆமா. ஆ, பயனர்களுக்கும், ஆ, பொதுமக்களுக்கும். ஆமா.
ஆனால் அம்மா, எப்படி தெரியுமா?
ஏம்மா? எப்படி?
அப்படி இருந்துட்டாலும் இந்த பாரசன்பைக்கு முன்பாக வந்தனே, நான் யார் சொல்கிறேன் வாக்கு.
இருந்துட்டாலும் நீங்களும் வந்தீங்களே, நீங்கள் யாரும் உங்களோட பேர் என்ன? கேள்வி.
அம்மா திங்கள் வாதான ரூபி எங்கும் புகழ் பிராதாவி கேளடி அம்மா. துமைகி என்னும் அது நானம்மா. கதிரவன் ஒளியை போல கழுத்தில் ஆரம் தூளங்க. அம்மா அண்ணன் தடை அழகி, அம்மா அண்ணன் தடை கூலுங்க. ஆனால் அம்மா
ஏம்மா
எப்படி தெரியுமா?
எப்படி எப்படி எப்படி?
திங்கள் வதன ரூபி
ஓ, திங்கள் வதன ரூபி.
எங்கும் புகழ் பிரதாபி.
ஆ, உங்களுடைய பேரோ?
என்னுடைய பெயரோ துன்முகி.
ஓ, துன்முகி.
ஆமா, அப்படி தும்மையாக இருந்து விட்டாலும் எப்படி தெரியுமா?
சரிம்மா. ஆ, இருந்துட்டாலும் எப்படி நீங்கள் பிறந்தீங்க?
எப்படி பிறந்தேன் சொல்லட்டுமா?
ஆ, அப்படியே சொல்லு.
அப்படி இருந்துட்டாலும் திருப்பார் கடலை ஒரு பாண்டமாக வைத்து, மந்திரகிரி மலையை ஒரு மத்தாக வைத்து, தேவர்கள் ஒரு புறமாகவும் அசுரர்கள் மறுபுறமாகவும் வாசுகி என்ற நாகத்தை அனல் கையா வைத்து தேவ அமிர்தம் கடைந்தார்கள்.
இருந்துட்டாலும் ஆ, பாட்டமாக வைத்து, ஆ, ஓ, மறுபுறமாகவும் ஆ, வைத்து ஓ, தேவ அமிர்தம்.
ஆமா, அந்த தேவ அமிர்தத்திலே பிறந்தவளோ ஆமா தும்மிகாவின்.
சரி. ஓ, நீங்கள் துன்முகி இருந்துட்டாலும் உங்களை மாலைத்து
அப்படி இருந்துட்டாலும் என்னுடைய மாலையிட்ட மணவாளன் யார் தெரியுமா?
யாருமா? யாரு உங்க புருசு?
என்னுடைய புருஷன் துசாகன்.
ஆ, சுசாகன். டே.
துசாகனு மாலையிட்டு இந்த தினத்துல நான் சுகமான வாழ்கிறேன்.
ஆ ஆ, சரிம்மா.
அப்படி இருந்துட்டாலும் என்னுடைய அக்கா அவர்கள் அழைத்திருக்காங்க.
இருந்துட்டாலும் அழைத்திருக்காங்க.
ஓடி ஓடி பார்க்கலாம் அல்லவா?
அப்படியா?